பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி படுதோல்வி அடைந்த நிலையில், இது ஒரு பக்கம் தோல்வி என பார்க்கப்பட்டாலும், மறுபக்கம் புதிய கட்சியான ஜன் சுராஜுக்கு நல்ல துவக்கம் அமைந்துள்ளதாகவே நிபுணர்கள் கருதுகின்றனர்.
புதிய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு கஷ்டமான களம் என்றால் அது பீகார். பழம்பெரும் கட்சிகளுக்கு வலுவான தொண்டர்கள் படை உள்ள நிலையில் முதல் முயற்சியிலேயே பிரசாந்த் கிஷோர் தைரியமாக அந்த கடினமான களத்தில் குதித்துள்ளார். மொத்த வாக்குகளில் ஜன்சுராஜின் பங்கு மூன்று புள்ளி நான்கு சதவீதமாகும். இந்த மதிப்பு சிறியதாக இருந்த போதிலும் ஜன்சுராஜ் ஆனது பகுஜன் சமாஜ், ஏஐஎம்ஐஎம் மற்றும் சில இடதுசாரிகளை விட அதிக வாக்கு சதவீதத்தை பெற்றுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் ஜன்சுராஜ் போட்டியிட்ட நிலையில் நூற்று இருபத்தி ஒன்பது இடங்களில் அக்கட்சி மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. மேலும் மர்ஹாவுரா தொகுதியில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இதன் பின்னால் மறைந்திருக்கும் செய்தி, ஜன்சுராஜ் என்டிஏ, மகாகத்பந்தன், ஏஐஎம்ஐஎம்மின் வாக்குகளை பிரித்துள்ளது என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உதாரணத்திற்கு சன்பட்டியாவில் ஜன்சுராஜ் சார்பில் போட்டியிட்ட யூடியூபர் மணிஷ் காஷ்யப் முப்பத்து ஏழாயிரம் வாக்குகளை பெற்றார். இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் தோற்று காங்கிரஸ் வென்றது. இளம் வாக்காளர்கள், என்டிஏ, மகாகத்பந்தன் மீது விரக்தியில் உள்ள வாக்காளர்கள் கட்டாயம் ஜன்சுராஜுக்கு வாக்களிப்பார்கள் என்ற பிரசாந்த் கிஷோரின் கணிப்பு ஓரளவு கைகூடியதாகவே கூறப்படுகிறது. மூன்று புள்ளி நான்கு சதவீதம் வாக்குகளை பெற்ற போதிலும் தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு பங்கை தனியே காட்டவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதர்ஸ் என்ற பிரிவுக்குள் ஜன்சுராஜ் தள்ளப்பட்ட நிலையில் இதுகுறித்து இணையத்திலும் பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஜன்சுராஜ் எங்கே என. வாக்கு சதவீதமே இல்லாத கட்சிகள் கூட தனியே பட்டியலிடப்பட்ட போதும் ஜன்சுராஜ் ஏன் தனித்து காட்டப்படவில்லை என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.